ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம சொல்ல போற விஷயம், ஒரு உயர் படிப்பு படிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும்போது அந்த ஜாதகத்துல வெற்றி பெறுறதுக்கு, அதாவது தேர்வுல தேர்வுல வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலங்கள் அப்படிங்கிறப்போ அந்த தேர்வு நடக்கக்கூடிய நேரத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தர சூட்சம பிராண சித்திர ஹோராவுல நாம கணிதம் எடுத்து அந்த குழந்தையின் படிப்பு அந்த தேர்வு நேரத்துல எந்த தெய்வத்தை வழிபடும் போது அந்த தெய்வத்தினால் வரக்கூடிய அனுகிரகம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு கிடைச்சி அந்த குழந்தை அந்த தேர்வுல வெற்றி பெறுறது அப்படிங்கிறத நாம இப்ப சொல்லக்கூடிய ஒரு ஜாதகதாரருக்கு, நான் இப்ப ஏற்கனவே இந்த ஜாதகதாரருக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஜாதகதாரர் வெஸ்ட் இண்டீஸ்ன்ற ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா ஜமைக்கான்ற இடத்துல இருக்காங்க. அவங்க அங்க வந்து மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கு ஏற்கனவே நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். அவங்க அந்த தேர்வுல வெற்றி பெற்றிருக்காங்க. திருப்பி அவங்க அடுத்த உயர்நிலை தேர்வுக்கு போகிறதுனால அதை சார்ந்து கேட்கிறாங்க. அப்போ நம்ம அதுக்கு ஒரு கணிதம் எடுத்து அந்த தசாபுத்தி அந்தர சூட்சம கணிதத்தை எடுத்து அவங்களுக்கு அந்த பிராண காலத்துல வரக்கூடிய சித்திரம் அப்படின்றதுல பிராணகாலம் அடுத்து சித்திரம் அப்படின்றதுல நடக்கக்கூடிய அந்த கிரகங்களின் காலங்களுக்கு தகுந்தாற்போல் ஒரு ஆலய வழிபாடு செஞ்சிட்டு இருங்க. ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்றதை பாருங்க. அந்த உயர் படிப்புல அந்த குழந்தைக்கு அந்த தோல்வின்றது வராது. அந்த குழந்தை நிச்சயம் அந்த தேர்வுல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றோம். அதே போல பாத்தீங்கன்னாக்கா அவங்க அந்த இதுல ஏற்கனவே செஞ்சது போலவே இப்போ நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. அந்த ஜாதகத்துக்கு அவங்க கேட்டதோட வாட்ஸ்அப்ல தான் நமக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நாம வந்து இங்க பதிவும் போட்டிருக்கோம். அதே நேரத்துல தசாபுத்தி அந்தர சூட்சம கணிதம் அந்த குழந்தையுடைய ஜாதகத்துக்கு நாம எப்படி எடுத்தோம் அப்படின்றதையும் போட்டிருக்கோம். அந்த குழந்தைக்கு நடந்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதாவது தேர்வு நடக்கக்கூடிய காலங்கள் இந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா புதன் தசாவில் சுக்கிர புத்தியில் குரு அந்தரத்தில் சனி சூட்சமத்தில் சூரியன் பிராணம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா சந்திர செவ்வாயோட சித்திரம் வரக்கூடிய காலங்கள்ல தேர்வுல அந்த குழந்தை வெற்றி பெறும். அந்த நேரத்துல அந்த ஆலயத்தை வழிபட சொல்லி நம்ம சொல்றோம். அது போல ஒவ்வொரு ஜாதகதாரருக்குமே நான் நம்ம நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தர சூட்சம காலங்களை எடுத்து சொல்லும் போது அது நிச்சயமாக ஒரு வெற்றியை தரும் அப்படிங்கறத இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.